அவ்வையாரும் முருகனும் நாவற்பழக் காட்சி. பெரிய பாண்டிய நாட்டுல தமிழின் பெரிய பாட்டி அவ்வையார். நடக்க நடக்க வெயில் அதிகமாய் இருக்கும் ஒரு மதிய நேரம். சோர்ந்து போன அவ்வையார் ஒரு பெரிய நாவல் மரத்தடியில் நின்று நிழல் பார்த்து ஓய்ந்து கொண்டிருந்தார். மரத்திலே கருப்பு கருப்பா நாவற்பழம் குவியலா இருந்தது. அந்த நேரம் மரத்தின் மேல் ஓர் இளைஞன் மாதிரி தோற்றம் உள்ள சிறுவன் இருந்தான். முகம் சிரிப்பால் நிரம்பி கண்கள் நல்ல செம்மை. அவன் மேலிருந்து கேட்டான். விடப்பெரிது பாட்டி, நாவற்பழம் வேண்டுமா? அவ்வையார் உள்ளுக்குள் சிரித்துக்கிட்டே நினைக்கிறார். நான் ஏமாந்து போகிற வயசு இல்ல, நான் ரொம்ப பார்த்தவங்க. வாயில் மட்டும் மெதுவா சொல்றார். விடப்பெரிது வேண்டும் தம்பி. அந்த சிறுவன் மரத்திலிருந்த பழங்களை குலுக்கி கீழே தரையில் விழ விடுகிறான். அவ்வையார் கீழே விழுந்த பழங்களை எடுத்துக்கிட்டு தூசி ஊதி சாப்பிடத் தொடங்குகிறார். அவங்க சாப்பிடும் நேரம் அந்தச் சிறுவன் கேட்கிறான். விடப்பெரிது பாட்டி, உங்களுக்கு நான் சுட்ட பழமா கொடுத்தேன், சுடாத பழமா கொடுத்தேன்? அவ்வையார் சற்றே சிரிச்சு. விடப்பெரிது அட பாவி, நாவற்பழம் யாரு சுடுவாங்க? இது என்ன கேள்வி? என்று சொல்லிப் போட்டு பழம் சாப்பிட்டு கொண்டே இருப்பார். சிறுவன் உடனே கேட்கிறான். விடப்பெரிது அப்படியென்றால் நீங்க ஏன் பழத்திலிருந்த மணலை ஊதி ஊதி எடுக்கிறீர் பாட்டி? ஊதினதுக்குள்ள வெந்து குளிச்ச பழம்தான் அது. அதனால்தான் நான் சுட்டதா சுடாததா னு கேட்டேன். அவ்வையார் கையிலிருந்த பழத்தை பார்த்து திகைக்கிறார். சின்ன வயசு போல தோன்றும் இந்த பையன் எப்படி இப்படி நுணுக்கமா யோசிக்கிறான் என்று ஆச்சரியப்படுகிறார். அவரின் மனசுக்குள்ள மெதுவா ஒரு கேள்வி எழுகிறது. விடப்பெரிது இவன் சாதாரண சிறுவன் இல்லையே, இவன் யார்? அவ்வையார் மேல் நோக்கி பார்த்து கேட்கிறார். விடப்பெரிது கண்ணா, நீ யாரடி இதுக்கு இத்தனை கூர்மையான புத்தி? அந்தச் சிறுவன் மெதுவா சிரிக்கிறான். அந்த சிரிப்பு கூட சாதாரணமா தெரியல. அடுத்த நொடி மரத்திலிருந்த அந்தச் சிறுவன் மயில் மீது அமர்ந்த முருகனாக தோன்றுகிறார். கையில் வேல், நெற்றி முழுக்க ஒளி. இளைஞனின் தீட்சை நிறைந்த முகம். அவ்வையார் உடனே கமுக்கி மண்டியிட்டு வணங்குகிறார். குரல் குலுங்கிறது. விடப்பெரிது ஓ முருகா, நான் புத்திசாலி என்று நினைச்சேன். ஆனா ஒரு கேள்வியிலேயே என் மீதுள்ள பந்தத்தையும் பெருமையையும் நீ உரசித் துடைத்துட்டே. முருகன் மெதுவாய் சொல்கிறார். விடப்பெரிது பாட்டி, வயசு அதிகம்னு சொன்னதால யாருமே தங்களை முழுசா தெரிஞ்சுக்க முடியாது. எத்தனை புத்தி இருந்தாலும் சின்ன சின்ன விஷயத்துல கூட புதிய எண்ணம் இருக்கலாம். அதைய தான் இப்போ உனக்கு காட்டினேன். அவ்வையாரின் கண்களில் நீர். அவரு தலை வணங்கி. விடப்பெரிது என் புத்திக்குப் மேல உன் தயை தான் பெரியது குமரா என்று நெஞ்சார சொல்லுகிறார். முருகன் சிரித்து அவ்வையாரை பாராட்டி பார்த்து அங்கிருந்த நிழலில் கலந்து விடுகிறார். அந்த நாளிலிருந்து அவ்வையார் தன் அறிவைச் சொல்லும் ஒவ்வொரு இடத்திலும் முருகன் கொடுத்த அந்த ஒரு கேள்வியை விடப்பெரிது சுட்டதா சுடாததா என்று நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தார்.